நல்லதை கொடுக்கணும், அதை சுவையா கொடுக்கணும், அதை தனித்துவமாகவும் கொடுக்கணும்னு பலர் உணவு சார்ந்து பல ஊர்களில் கிராமங்கள்ல சத்தம் இல்லாம சத்தான உணவுகளை செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல ஒருத்தர் தான் நாட்டு அத்தி பழத்துல விதவிதமான மதிப்பு கூட்டு உணவுகள் செய்யற திரு ஆதிரன். நாட்டு அத்தி பழ தேனூறல், நாட்டு அத்தி pazha paagu அதாவது ஜாம், நாட்டு அத்தி ஊறுகாய்ன்னு இவர் செய்யற எல்லாமே தனித்துவமான உணவுகள் தான். Namakkal மாவட்டம் Tiruchengode ஐ சேர்ந்த கட்டிட பொறியாளரான திரு ஆதிரனுக்கு நகரத்து வாழ்க்கை சலிச்சு போய் கிராமத்தை நோக்கி திரும்பியப்போ அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சும் தன் கிராமத்துல பெரிதும் கண்டுக்கப்படாம இருந்த நாட்டு அத்தியை பார்த்தப்ப உதிச்சதுதான் இந்த நாட்டு அத்தியில வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் செய்யற kavigai foods நிறுவன ஐடியா. Tiruchengode க்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருந்து நாட்டு அத்தியில பல விதவிதமான உணவுகள் செஞ்சு நாடு முழுக்க அதை கொரியர் மூலமா அனுப்புறாரு.
சென்னையிலேருந்து வேலையை விட்டு நம்ம இங்கே இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியல் வாழணும் அப்படின்றதுக்காக ஊர் பக்கம் வந்தாச்சு. அப்படி வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம ஏற்கனவே வச்ச அத்தி மரத்துலேருந்து பழங்கள் விழுந்துட்டு இருந்துச்சு. அந்த பழத்தை வச்சு எப்படி நம்ம ஏன் பழம் எல்லாம் வீணாக போகுது, இது என்ன பண்ணும் அப்படின்றதுக்காக யோசிக்கும் போது எந்த ஐடியாவும் எனக்கு கிடைக்கல. விசாரிக்கும் போது நிறைய பேர் ப பதப்படுத்தணும் அப்படின்னாங்க. அடுத்து முகநூலில் தான் கேட்க ஆரம்பித்தேன். அத்தி பழத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத கேட்க போனேன். அப்படி கேட்கும்போது தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்து சொன்னாங்க. நாட்டு அத்திப்பழத்தில் தேனில் ஊற வச்ச அத்திப்பழம், அத்திப்பழ இலகம் லேகியம் மாதிரி, அத்திப்பழ பாலில் ஆத்தி விடுற பொடி, அத்திப்பழ ஊறுகாய், அத்திப்பழ ஜாமு, அத்தியில் சப்பாத்தி பூரி சுடுற மாதிரி மாவு, அல்வா இப்படின்ட்டு ஒரு ஏழு ப்ரா ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். உருண்டையில் வந்து ஒரு பதிமூணு வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். mundhiri rosa urundai இது, கருப்புளுந்து கருப்பட்டி போட்ட உருண்டை, இது தெனை உருண்டை, இது கம்பு உருண்டை, இது கருப்பு கவுனி அரிசி உருண்டை, இது கேழ்வரகு உருண்டை, ட்ரை ஃப்ரூட்ஸ் உருண்டை, உரல் அடித்த கடலை உருண்டை, உரல் அடித்த எள்ளு உருண்டை, பொருள் விலங்கா உருண்டை அப்படின்ட்டு ஒரு பதிமூணு வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கோங்க. நாட்டத்தி இப்படி தாங்க, நாட்டத்தி மரம் இப்படி தாங்க இருக்கும். நம்ம இலை வந்து இப்படி ஒரு கூர்மையாகவும், அப்புறம் பழம் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு நாற்பது நாளில் மறுபடியும் பழம் வருங்க. பழம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ஆகுது. பழம் வந்து சின்ன சின்ன பழமாக இருக்கும். நம்ம கடையில் விற்கிற பெரிய ஹைப்ரிட் அத்தி மாதிரி ஒரு பெரிய பழமாக இருக்காது, சின்ன சின்ன பழமாக இருக்கும். பழம் பழுத்துச்சுன்னா ஒரே வாரத்தில் பழம் எல்லாம் கொட்டி போயிடும். முத நாள் பழுக்குது அப்படின்னா அடு அடுத்த ஒரு வாரத்தில் எல்லா பழமும் பழுத்து கொட்டி போயிடும். நம்ம அந்த ஒரு வாரத்தில் எடுத்து சேகரித்து அதை பதப்படுத்திட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக பண்ண பண்ணுறதாங்க. மொதல் ப்ராடக்ட்டை நம்ம தேனில் ஊற வச்சு அத்தி பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து முதல் தேன் ஊற்றணும். அடுத்தது நாட்டத்தியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம போட்டு அதை ஊற வைக்கிறோம். ஒரு மூணு மாதம் நம்ம ஊற வைக்கணும். தொண்ணூறு நாள் குறைஞ்சது ஊற வச்சோம்னா தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தோதாக இருக்கும். இதை தே வாரம் ஒரு முறை இப்படி நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா தேனோட அடர்த்தி அதிகன்றனால தேன் கீழே போயிடும். அத்தியோட அடர்த்தி கம்மின்றனால அத் அத்தி மேலே மிதக்கும். அதனால் வாரம் ஒரு முறை இப்படி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. கிளறி விட்டுட்டு இருந்தால் நம்ம மூணு மாதம் கழித்து சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்லாம் நல்லா. இது நம்ம ஒரு வருஷம் வரலாம் கூட வச்சிருக்கலாம், அதுக்கு மேலேயும் கூட வச்சிருக்கலாம். ஈரப்படாமல் பயன்படுத்தணும்னா நம்ம எவ்வளோ நாள் வேணால் இதை வச்சிருந்து சாப்பிட்லாம். நாள் வச்சிருக்க வச்சிருக்க இதோட டே டேஸ்ட்டும் இதோட மருத்துவ குணமும் அதிகமாகிட்டே இருக்குங்க.
சித்தர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறது எல்லாமே பழங்காலத்தில் அதவன்ற பேரில் தான் அந்த அத்தியை குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போது சித்தர்கள் ம மருத்துவ குறிப்புலையும் வந்து நாட்டத்தியை ரொம்ப பயன்பாடு அதிகமாக சொல்லியிருப்பாங்க, இப்போ க இப்போ கிடைக்கிற ஹைபிரிட் அத்தியை விட. அப்படியெல்லாம் தே தேடி படிக்கும்போது தான் இதை வச்சு நம்ம ஏன் ஒரு தொழில் தொடங்கக்கூடாது, இதை வச்சே நம்ம ஏன் மக்களுக்கு ஒரு நல்ல உணவை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஆரம்பிச்சது தான் நம்மள இந்த கவிகைன்ற ப்ராடக்ட்டுங்க. ஜூஸ் கடையிலையோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையிலையோ நம்ம இப்போ பழங்கள் நிறையா பார்த்துருப்போம். அது எல்லாமே நம்மளுக்கு ஹைப்ரிட் அத்தியாக இருக்கும். நாட்டத்தில நம்ம எதுவும் பார்க்க முடியாது. ஏன்னா அது என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஒரு பழம் பழுத்து ஒரு ஏழு நாளில் பழம் எல்லாம் மரத்துலேருந்து காலியாயிரும். அந்த ஏழு நாளுக்குள்ளே பதப்படுத்துறது தான். அடுத்து மறுபடியும் நான் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் கழிச்சு தான் மறுபடியும் அடுத்த போ போகும் பழம் வரும். இதை அந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் நம்ம எடுத்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை கொ கொண்டாடுறதுல ரொம்ப சிரமம் இருக்குது. இந்த மரத்துலேருந்து நமக்கு பழம் கலெக்ட் பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இது மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு மரத்துலேருந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் வெளியே இருந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு போகம் பழம் பழுக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ பழம் வருங்க. ஆமாம், ஒரு ஒரு மரத்துலேயே. நாட்டத்தி பழத்தை பற்றி போ ஓட்ட போஸ்ட்டை பார்த்துட்டு கோயம்புத்தூரில் கோபாலகிருஷ்ணன்ட்ட ஒரு அண்ணன் வந்து இலகம் சொல்லி சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாருங்க. அவர்கிட்ட போய் இலகம் கற்றுட்டு வந்தோம். இலகம்ன்றது லேகியம் மாதிரி. நம்ம பல பழங்காலத்தில் அத்தி நாட்டத்தி பழ லேகியம் அப்படின்ட்டு சொல்லி கொடு கொடுப்பாங்க. அந்த லேகியம் தான். இதில் அத்தி, நாட்டு சக்கரை, தேன், நெய், தண்ணி இதெல்லாம் ஊற்றி அடுப்பில் வச்சு கிளற பண்ணுறோம். ஒரு லேகியம் பதத்தில் பண்ணுறோம். இது வந்து சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை, பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனை வந்துருச்சுனாவே அடுத்தது உடலில் அடுத்தடுத்த நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். பேஸே வந்து மலம் சரியாக வெளியேறாது தான். அப்போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணிட்டோம்னாவே அடுத்த நம்மளுக்கு வேற எந்த நோவும் வர வராமல் இரு இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதுக்கு இந்த இலகம் நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அத்தி இலகம் வந்து ஒரு ரெண்டு மாதம் வரலும் வச்சிருக்கலாங்க. நம்ம செஞ்சதுலேருந்து ரெண்டு மாதம் வரலும் நம்ம வச்சிருந்து பயன்படுத்தலாங்க. நாட்டத்தி இலகத்தை நம்ம ஸ்நாக்ஸ் மாரி சாப்பிட்டுக்கலாம், இல்லை மருத்துவத்துக்காகவும் பயன்படுத்திக்கலாம். என் பாட்டி சின்ன வயசாக இருக்கும்போது இப்போ அப்போனா கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரோட்டில் அத்தி கல் விற்றுட்டு போவாங்களாம். அப்போ பெ பெரிய நல்லா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முதிர்ந்த மரத்துலேருந்து வேரை வெட்டி அதிலிருந்து களையத்தை வச்சு அதிலிருந்து சேகரிக்கிற நீரை தான் க கல்லுன்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் ஊர் ஊராக விற்றுட்டு இருந்திருக்காங்க. அது ஏன்னா பெரும்பாடு பிரச்சனைக்கு அவ்வளோ நல்லா வேலை செஞ்சுருக்கு. அப்போது என் பாட்டிக்கு அந்த பெரும்பாடு பிரச்சனை இருந்து அதை குடிச்சு ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் குடிக்கும்போது அது சரியாக இருக்கும். இப்பவும் கூட அத்தி பழத்தை பறிச்சுட்டு போகிறீங்க, குழந்தை இல்லைன்னு பறிச்சுட்டு போகிறாங்க, இல்லை பெரும்பாடு பிரச்சனைக்கும் பழத்தை பறி பறிச்சுட்டு போகிறாங்க. அப்படிலாம் நிறையா நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அடுத்து நம்ம கவிகையில் நாட்டத்தி பழ பால் பொடின்னு கொடுத்துட்ருக்கோங்க. நாட்டத்தி பழ பால் பொடியில் அத்தி, நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய், மஞ்சள் இதெல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து கொஞ்சம் சுட வச்ச பாலில் சுடு தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அப்படியே ஆற்றி குடிச்சிக்கலாம். இது இதை சாப்பிட்றதுனால உடம்பு ரொம்ப தெம்பாக இருக்கும். ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாகிறதுக்கு இதை இதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. இது ஆப்கான் அத்திங்க.
ம்.
நம்ம இப்போ கடைகளில் பெரும்பாலும் கிடைக்கிறது எல்லாமே இதுதாங்க. ஜூஸ் போடுறதுக்கோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையிலையோ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வட்டமாக தட்டி வச்சுருப்பாங்களே, அதெல்லாமே இந்த அத்தியிலிருந்து தான் வருதுங்க. இலை கொஞ்சம் அகலமாக இருக்கும், செடியாக தாங்க இருக்கும். இது செடி வகையை சேர்ந்தது. நம்ம நாட்டத்தி பார்த்தது மரம் வகையை சார்ந்தது, இது செடி வகையை சார்ந்ததுங்க.
இது நம்ம பயன்படுத்துறது இல்லை.
இது நம்ம பயன்படுத்துறது இல்லைங்க.
ம். என்ன காரணம்?
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம நாட்டத்தை காய வச்சோம்னா உங்களுக்கு உடைச்சா முறுக்கு மாரி உடைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த ஹைபிரிட் அத்தியை காய வைக்கும்போது எவ்வளோ உடைச்சாலும் உங்களுக்கு அந்த பேரிச்ச மரத்தில் புளியில ஒரு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும்ல, அது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம இதை அரைச்சி ப பொடியாக பண்ணுறதோ இல்லை ம மற்ற எதுவும் பண்ணுறதோ இல்லை. மருத்துவமாக பா பார்க்கும்போதும் நாட்டத்தில் ரொம்ப அதிகமாக மருத்துவ குணம் இருக்குது. இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு மரத்தில் அத்தி அத்திப்பழத்தை பறிக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு பழுக்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு இப்போ பறிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம எடுத்து வந்து அதை சுத்தப்படுத்தி அதில் சொத்த பழம்லாம் எடுத்து தனியாக போட்டு அதில் இருக்க காம்பை கிள்ளிட்டு அதை கட் பண்ணி காய வைப்போம். சோலார் ட்ரையரில் போட்டு காய வைப்போம். காய வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வெயிலை பொறுத்து காஞ்ச வாட்டி நம்ம அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். தேவைன்றப்போ அதை எடுத்து நம்ம மறுபடியும் இன்னொரு வெயிலில் ஒரு காய்ச்சல் போட்டு அதை அரைச்சி நம்ம தேவைன்றப்போ பொடியாக பயன்படுத்திக்குவோம். இல்லை தேனில் ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே நம்ம எடுத்து தேனில் ஊற வச்சுக்குவோம். அடுத்து நம்ம கவிகளை நாட்டத்தி பழ பாகு பண்ணிகிட்டு இருக்கோம். பாகுனா ஜாம் தான். இதில் வந்து அத்தி கோகோ சீட் பவுடர் போட்டு பண்ணிகிட்டு இருக்கு. பொதுவாக நம்ம கடையில் கிடைக்கிற ஜாம் எல்லாமே வந்து ரசாயனங்கள் ரசாயனங்கள் பயன்படுத்தியோ இல்லை செயற்கை நிறமூட்டிகள் பயன்படுத்தியோ குழந்தைங்க நிறையா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் நம்ம நாட்டு அத்தி பழத்தில் பண்ணி கொடுக்கறதுன்றது உடம்புக்கும் ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். நம்ம எந்த செயற்கை ரசாயனங்களோ இல்லை நிறமூட்டிகளோ எதுவும் பயன்படுத்துறதில்ல. அதனால இதை கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டாக நம்ம பார்க்கலாங்க. இதை பழம் பறிக்கிறதும் நம்ம ஏறி குச்சை வச்சு த தள்ளி விட தள்ளி விட்டோம்னாலும் தள்ளி விட முடியாது. மரத்தில் ஏறி தான் பறிக்கவே மாதிரி இருக்கும். ம மரத்தில் ஏன் ஏறி பறிக்கணும்னா அந்த கொத்துலேயே தான் நாளைக்கு பழுக்கிற பழமும் இருக்கும், நாளானைக்கு பழுக்கிற பழமும் அதுதான் இருக்கும். அந்த ஒரு வாரத்தில் பழுக்கிற பழம் எல்லாமே அந்த கொத்துலேயே தான் இருக்கும். ஒவ்வொரு பழமாக பழுத்துட்டு இருக்கும். அப்போ ஒவ்வொரு பழமாக பார்த்து பார்த்தா நம்ம பறிக்க வேண்டியதாக இருக்கும். பழுத்த பழத்தை மட்டும் நம்ம பார்த்து ப பறிக்க வேண்டியதாக இருக்கும். குச்சை வச்சு குத்தி விடும்போது மற்ற பிஞ்சு காயும் விழுந்துரும். அப்புறம் நாளைக்கு நாளானைக்கு பழம் பழம் இருக்காது. அந்த பழத்தை அந்த பிஞ்சு காயை நம்ம எதுவும் பயன்படுத்த முடியாது. கீழே விழுந்துடாம கீழே தார்பாய் ஏதாச்சும் போட்டு அப்படி தான் பறிக்க பறி பறிக்கணுங்க. அடுத்து நம்ம நாட்டு அத்தி பழத்தில் ஊறுகாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அத்தியில் ஊறுகான்றது நம்ம இனிப்பாக இருக்கும் அப்படின்ற நிறைய பேர் பெரும்பாலும் சொல்லுவாங்க. அப்படி இது இனிப்பாக இருக்காது. நாட்டத்தியோட சுவைன்னு பார்த்தோம்னா ரொம்ப பழமாக சாப்பிடும்போது ரொம்ப குறைஞ்சபட்சம் இனிப்பு இருக்கும், தோற்பு கொஞ்சம் இருக்கும். காய வச்சோம்னா அது கூட இருக்காது, சுத்தமாக இருக்காது. நம்ம இந்த அத்தி ஊறுகாய்க்கு செங்காயாக எடுத்து தான் பயன்படுத்துகிறோம். நாளைக்கு பழுக்க போகிற பழத்தை இன்னைக்கு ப பறித்து அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு, அது கூட எலுமிச்சை சின்ன சின்னதாக அரிஞ்சு, அத்தி எலுமிச்சை நாட்டத்தி கூட எலுமிச்சை இஞ்சி மா இஞ்சி பூண்டு பசுமஞ்சள்லாம் சின்ன சின்னதாக அரிஞ்சு அரிஞ்சு போட்டு அதை ஒரு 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 வாரம் பத்து நாளைக்கு நம்ம ஊற வைக்கிறோம். உப்பு போட்டு ஊற வச்சுட்ருக்கோம். தினம் குளிக்கு தான் விட்டுட்ருப்போம். அதுக்கப்புறம் அதை அதை இன்னொரு ஒரு வாரம் வந்து வெயிலில் வச்சு வச்சு குளிக்க விடுவோம். இப்படி அந்த நிறமும் தன்மையும் மாறின வாட்டி அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்து சேர்த்து செய்வோம். கடுகு, வெந்தயம், வெள்ளை எள்ளு, பெருங்காயம் இதெல்லாம் நம்ம சேர்த்து தான் ஊறுகாய் செய்கிறோம். இந்த ஊறுகாயோட சிறப்பு அம்சம் என்னென்னா, பாரம்பரிய முறைப்படி வெயிலில் வச்சு தான் பண்ணுறோம், அடுப்பில் வச்சு பண்ணுறதில்ல. கடுகு வறுக்கிறதுக்கும் வெந்தயம் வறுக்கிறதுக்கும் எள்ளு வறுக்கிறதுக்கும் வெள்ளை எள்ளு வறுக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம அடுப்பை பயன்படுத்திக்கிறோம். நல்லெண்ணெயில் நாலில் ஒரு பங்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணுவோம், அதுக்கு மட்டும் தான் அடுப்பை பயன்படுத்திக்கிறோம். மற்ற எல்லாமே வெயிலில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். சூ சூரிய ஒளியில் வேடு கட்டி வேடு கட்டி நம்ம எடுத்து வச்சு தினம் குளிக்குட்டு குளிக்குட்டு அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஊறுகாய் செய்ய இன்னைக்கு செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அடுத்து மூணாவது மாதம் தான் நம்ம ஊறுகாயை வெளியே கொடுக்க முடியும். நம்ம கவிகையில் அடுத்தது நாட்டத்தி பழத்தில் சப்பாத்தி பூரி சுடுற மாதிரி மாவு பண்ணிகிட்டு இருக்கோம். இதை வந்து சப்பாத்தி பூரி சுடுற மாதிரி இல்லை தோசை, அடை, புட்டு மாதிரி நம்ம கோதுமாவில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துவோமோ அப்படியெல்லாம் கூட பயன்படுத்திக்கலாம். இது வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம இயற்கை வழியில் விளைஞ்ச கோதுமை, நம்ம நாட்டத்தி, அது கூட கொண்டக்கடலை, சுண்டல்னு சொல்லுவோம் கொண்டக்கடலை, அது போட்டு நம்ம ஒரு சரியான விதத்தில் போ போட்டு நம்ம அரைச்சி அதை அதை மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து மக்கள் வந்து டெய்லி ஸ்நாக்ஸ் மாதிரி எதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்க, இனிப்பாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க. உரல் அடித்த கடலை உருண்டை, உரல் அடித்த எள்ளு உருண்டை, அரிசியில் வந்து தங்க சம்பா அரிசி உருண்டை, கருப்பு கோணி அரிசி உருண்டை, சிறுதானியத்தில் வந்து தெனை உருண்டை, கம்பு உருண்டை, கேழ்வரகு உருண்டை, பருப்பில் வந்து பச்சைப்பயிறு, நரிப்பயிறு, கருப்பு உளுந்து கருப்பட்டி போட்ட உருண்டையும் செய்ய ஆரம்பித்தோம். அடுத்து முன் mundhiri rosa urundai, உலர்பழ உருண்டை, பொருள் விலங்கா உருண்டை அப்படின்ட்டு ஒரு பதிமூணு வெரைட்டி உருண்டை பண்ணிட்டு இருக்குங்க. உருண்டைகளை வந்து ஒரு பாக்ஸில் ஏழு உருண்டைன்னு வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு உருண்டையும் இருபது இருபது கிராமில் கொடுத்துட்ருக்கோம். உரல் அடித்த ஏழு உருண்டை, உரல் அடித்த கடலை உருண்டை, இது ரெண்டும் நம்ம ஒரு பாக்ஸ் தொண்ணூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம். அரிசி உருண்டைகள், சிறுதானிய உருண்டைகள் இது எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ் நூறுரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். பருப்பு உருண்டைகள், பருப்பு உருண்டைகளில் பச்சைப்பயிறு உருண்டையும் நரிப்பயிறு உருண்டையும் நூற்றி முப்பதுன்னு கொடுத்துட்ருக்கோம். உளுந்து போட்ட கருப்பட்டி உருண்டை வந்து நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துட்ருக்கோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் உருண்டை நூற்றி அறுபதுன்னு கொடுத்துட்ருக்கோம். முந்திரி ரோசா உருண்டை இப்போ முந்திரி விலையேற்றதுனால நம்ம நூற்றி அறுபது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கவிகையோட பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் கவிகை ஃபுட்ஸ்ன்னு பேஜ் இருக்குது, அதில் நம்ம மெசேஜ் பண்ணி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இல்லை இன்ஸ்டாவில் கவிகை ஃபுட்ஸ்னு பேஜ் இருக்குது, அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம். அடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு இருபத்தொம்போது ஜீரோ ஒம்பது. இந்த நம்பரில் நம்ம போனோம்னாவே கே வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இது கேட்லாக் ஓப்பன் ஆகும். அந்த கேட்லாகில் நம்ம என்னென்ன பொருள் வேணும்னு செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம அடுத்து கொரியர் சார்ஜோட எவ்வளோ வருதுன்ட்டு பில் பில் உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணி விட்ருவோங்க. இது இதை நம்ம இந்தியா முழுக்க கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாகவும் எம்எஸ்எஸ் கொரியர் மூலியமாகவும் நம்ம டைப் பண்ணி கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். இது நம்ம பொருள் ஆர்டர் கொடுத்ததுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே நம்ம கொரியர் அனுப்பி வைப்போங்க. ஏன்னா எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சு செஞ்சு அனுப்பிட்டு இருக்கோம். முன்னாடி செஞ்சு வச்சுட்டு நம்ம அதை அனுப்புறதில்ல. எல்லாமே ஆர்டர் பேஸ் பண்ணியே தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டு இருக்கோம். அதை வச்சு தான் நம்ம கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். அது ப்ரெக்னென்சி டைமில் நார்மல் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்து எடுத்துக்க சொல்லுவாங்க, ரத்தம் நல்லா ஊறணும் ஏன்னா அப்படின்றதுக்காக. இது சாப்பிட்டுட்டு இருக்கிறனால ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்து எடுத்துக்காமல் இருந்த நம்ம வாடிக்கையாளர் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே நம்ம கேட்கும்போது நம்ம சரியான ஒரு பாதையை தான் நோக்கி போயிட்டுருக்கோம், இல்லை சரி சரி சரியான மக்களுக்கு தான் நம்ம பொருளை கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு வந்து நம்மளுக்கு எப் எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. இந்த மக்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் கொடுக்குறோம், அதனால அவங்களுக்கு ஒரு தொந்தரவு சரியாகுது. குழந்தைகள் வந்து மற்ற ஜாமு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, இப்போ இந்த ஜாம் கொடுத்தோன்னே வேறு எதுவும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் கேட்கும்போது சரி நம்ம செய்யறது மக்களுக்கு சரியாக செஞ்சுட்டு இருக்கோம், அதில் நம்மளுக்கு ஒரு பொருளாதாரம் செஞ்சுட்டு கிடை கிடைக்கிது நம்மளுக்கு. அந்த வருவாயை வச்சு நம்ம அடுத்தடுத்து செய்யறதுக்கான உத்வேகம் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு இருக்கோங்க.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.